அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ் லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ மத்தஅனாஹும் இலா ஹீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கௌம் பற்றி, அவருடைய வரலாறு பற்றி நேற்றிலிருந்து நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம். அவர்கள் தாங்கள் செய்த அந்த பாவங்கள் விஷயத்தில் தௌபா செய்தபோது அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து எச்சரித்து விட்டு தங்களுடைய அந்த நீனுவா ஊரிலிருந்து வெளியேறினார்கள். நீங்கள் ஷிர்கு குஃபிலிருந்து விடுபடாமல் இருக்கிறீர்கள், வெகு சீக்கிரம் உங்களுக்கு இறைவனுடைய அதாப் வந்து விடும் என்று சொல்லியவாறு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். அவருடைய எச்சரிக்கைக்கு ஏற்ப அல்லாஹ்வுடைய அந்த அதாபினுடைய அறிகுறிகள் தெரிந்த மாத்திரத்தில் அம்மக்கள் தௌபா இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு விட்டார்கள். பாவ மன்னிப்பு வேண்டினார்கள் அல்லாஹ்விடத்தில். அழுது கெஞ்சி கதறி மன்றாடினார்கள். அல்லாஹ்வுடைய அந்த கருணை அவர்களுக்கு கிடைத்து விட்டது, மன்னித்து விட்டான். குஃப்ரிலே ஷிர்கிலே மெய்மறந்து போயிருந்தவர்கள் அதிலிருந்து விடுபட்டு ஈமான் மூமின்களாக அவர்கள் மாறிப்போனார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌம் அழிக்கப்பட்டிருப்பார்கள் என்கின்ற நினைப்போடு அவர்கள் திரும்பவும் தங்களுடைய ஊருக்கு வரும்போது அங்கே பார்க்கிறார்கள், மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிக்கப்பட்டிருப்பார்கள் என்று எண்ணி அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இப்போது அவர்களுக்கு ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஆஹா, நாம் சொன்னது பொய்யாகிவிடுமே. இந்த அசாரிய அந்த அரசாங்கத்தினுடைய ஒரு சட்டம் என்னவென்று கேட்டால், ஒருவர் பொய் சொன்னது, அதிலும் குறிப்பாக ஒரு மாமனிதர் அல்லது ஒரு பெரும் தலைவர் பொய் சொன்னது உறுதியாகி நிரூபணமானால் அவர் கொல்லப்பட்டு விடுவார். இது அந்த நாட்டு மக்களின் சட்டமாக இருந்தது, அந்த அரசாங்கத்தின் சட்டமாக இருந்தது. சரி, நாம் இனி இந்த ஊரிலே வாழ முடியாது, நம்முடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு மனிதரும் அவர் நபியாக இருந்தபோதும் கூட உயிரை காப்பாற்றிக் கொள்வது என்பது கடமையாக இருக்கிறது.
காரணம், அவர்கள் எச்சரித்திருந்தார்கள், அதாபு இறங்கவில்லை. இப்போது தங்களை எப்படி பார்ப்பார்கள்? ஒரு நபி பொய் சொல்லிவிட்டாரே என்றுதான் நினைப்பார்கள், அந்த கௌம், அந்த கூட்டத்தினர் நினைப்பார்கள். எனவே அந்த ஒரு தடுமாற்றம் அவர்களுக்கு ஏற்பட்டதின் விளைவாக அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள், ஊரிலிருந்து புறப்பட்டு விட்டார்கள். இன்னொரு சங்கடம் என்னவென்று கேட்டால், எந்த நபிமார்களாக இருந்தாலும் அவர்கள் புலம்பெயர்ந்து செல்வதாக இருந்தால், ஹிஜ்ரத்து செய்வதாக இருந்தால் இறைவனுடைய அனுமதிக்கு பின்னால் தான் செல்ல வேண்டும். அங்கே அல்லாஹ்வுடைய அனுமதியை பெறாமலேயே அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மன சஞ்சலத்தின் காரணத்தினால் அதனுடைய விளைவு என்ன ஆனது என்பதை சூரத்துல் அன்பியா சூராவிலே 87, 88 அந்த வசனங்களில், அத்தோடு சூரத்து சாஃபாத்திலேயுமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாறு சற்று நீளமாகவே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். புறப்பட்டு போன நிலைமையிலே அவர்கள் கடல் மீனால் விழுங்கப்படுகிறார்கள். விழுங்கப்பட்டு பல நாட்கள் அதிலே தங்கியிருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கிற அந்த திருக்கலிமாவை தொடர்ந்து மொழிந்ததன் பேரிலே அந்த மீனிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டு பின்பு மறுபடியும் அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்க்கையை தருகிறான் என்பது நாம் அறிந்த ஒரு விஷயம். இங்கே நாம் நினைவு கூறத்தக்க விஷயம் என்னவென்று கேட்டால், ஃபிரௌனும் ஈமான் கொண்டான் கடைசி நேரத்தில், அந்த ஈமான் ஏற்கப்படவில்லை. இவர்களும் என்ன செய்கிறார்கள்? கடைசி நேரத்தில் தௌபா செய்கிறார்கள். இவருடைய தௌபா ஏற்கப்படுகிறது. இரண்டுக்கும் இடையில வேறுபாடு இருக்கிறது. காரணம், ஃபிரௌனுக்கு பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருந்தான். அந்த சந்தர்ப்பங்களை அவன் பயன்படுத்தவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு தெனாவட்டின் காரணமாக, ஒரு திமிர்த்தனத்தின் காரணமாக நாம் எப்படியும் ஜெயித்து விடுவோம் என்கின்ற அந்த அகம்பாவத்தின் அடிப்படையிலே அவன் கடலிலே இறங்கினான். அவன் மூழ்கி இருந்தான். கிட்டத்தட்ட அவனுடைய உயிர் அவனுடைய குரல் வலைக்கு வந்துவிட்டது. இன்னும் சற்று சில நொடிகளிலே அவனுடைய உயிர் பிரிய போகிறது. அந்த நேரத்தில் தான் அவன் ஈமான் கொள்கிறான். அந்த ஈமான் எப்படி ஏற்கப்படும்? கடைசி கடைசி நிமிஷத்திலே அவன் ஈமான் கொண்ட காரணத்தினால அவனுடைய ஈமான் ஏற்கப்படவில்லை. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கௌம் இருக்கிறார்களே, அதாவுடைய அறிகுறிகள் தெரிந்த மாத்திரத்திலே அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள், தௌபா செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அந்த சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக இருந்தது. உடனே தாங்கள் செய்த தவறுகளை எண்ணி பார்க்கிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்த அந்த எச்சரிக்கைகள் அது உண்மையான எச்சரிக்கைகள் அல்லவா? நாம் அல்லாஹ் ஒருவனை அல்லவா ஈமான் கொள்ள வேண்டும், ஏகத்துவத்தை அல்லவா நாம் ஏற்க வேண்டும் என்கின்ற விழித்து கொண்டு விட்டார்கள். தூக்கத்திலிருந்து விழித்தது போன்று அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. எனவே கடைசி நிமிஷம் வரை அவர்கள் முரண்டு பிடித்து விட்டு அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை. அந்த அதாபுடைய அறிகுறிகளை கண்ட மாத்திரத்திலே அவர்கள் ஈமான் கொண்ட காரணத்தினாலே, தௌபா இஸ்திக்ஃபார் செய்த காரணத்தினாலே அது ஏற்கப்பட்டு விட்டது. இது எது போன்றது என்று கேட்டால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கௌம் இருக்கிறார்களே, பனு இஸ்ரவேலர்கள். அந்த பனு இஸ்ரவேலர்கள் அல்லாஹுவை நாங்கள் காண்கின்ற வரை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று பிடிவாதம் பிடித்தார்கள். அப்போது சினாய் மலை இருக்கிறது, குர்ஆன் கூறுகிறது. அந்த மலையே அவர்களுடைய தலைக்கு மேலே நிறுத்தப்பட்டது. ஈமான் கொள்ளீர்களா இல்லையா? இல்லாவிட்டால் இந்த மலை மூலமாக நீங்கள் நசுக்கப்பட்டு கொல்லப்பட்டு விடுவீர்கள் என்று சொன்னதற்கு பின்னால் உடனே அவர்கள் ஈமான் கொண்டார்கள். காரணம், அவர்களிடத்திலே அந்த ஈமானிய உணர்வு இருந்தது. ஆனால் தற்காலிகமான ஒரு பிடிவாத தன்மை இருந்த காரணத்தினாலே அல்லாஹ் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தார். அதுபோன்றுதான் கௌம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுக்கு அல்லாஹு தஆலா வாழ்க்கையை கொடுத்தான். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதாபுனுடைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி, அந்த அதாபு இறங்காத ஒரு சூழ்நிலையிலே நாம் நாட்டுக்குள் வீட்டுக்குள் பூந்தோம் என்றால் நம்மை பொய்யன் என்று அடித்து கொள்வார்களே என்கின்ற அடிப்படையில் அவர்கள் புறப்பட்டு போனார்கள். அதனுடைய விளைவுகளை சந்தித்தார்கள். அது ஒரு நபித்துவத்திற்கு ஒரு இழுக்கான ஒரு விஷயம் இல்லை. அந்த நபி மூலமாக அல்லாஹ் நமக்கு சில பாடங்களை பயிற்றுவிக்கிறான், அவ்வளவுதான். அது என்ன பாடங்கள் என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். நாம் ஏதாவது தப்புக்கள் செய்திருப்போம், ஒரு வட்டி கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபட்டு கொண்டிருப்போம், அல்லது நம்முடைய குடும்பத்தில் யாரையாவது நாம் வஞ்சித்து கொண்டிருப்போம், துன்புறுத்தி கொண்டிருப்போம், வேதனைப்படுத்தி கொண்டிருப்போம், நம்முடைய வியாபாரத்தில் நேர்மை இல்லாமல் இருக்கும், நம்முடைய பேச்சு வார்த்தைகள் பிறருடைய மனங்களை காயப்படுத்தக்கூடிய முறையில் இருக்கும். அப்போதெல்லாம் அல்லாஹ் சிறு சிறு சோதனைகளை தந்து கொண்டே இருப்பான். உடனே நம்ம தௌபா இஸ்திஃபார் செய்ய வேண்டும். அதுதான் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு படிப்பினை. அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் கொடுத்து கொண்டே இருப்பான். அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தாத போது பயங்கரமான ஒரு பிடியில அல்லாஹ் நம்மை சிக்க வைத்து விடுவான். பயங்கரமான சோதனைகளை சிக்க வைத்து விடுவான். உடம்பெல்லாம் நோயாக ஆகிவிடும். வீட்டிலே நாம் மட்டும் சோதிக்கப்பட மாட்டோம், நம்முடைய பிள்ளைகளும் கூட சோதிக்கப்படுவார்கள். ஏதாவது விபத்துக்கள் ஆபத்துக்கள் தொடர்ந்து சூழ்ந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் அவ்வப்போது அல்லாஹ் தருகிற அந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கௌமும் பயன்படுத்தி கொள்ளாததின் விளைவாகத்தான் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். எனவே என்றைக்கும் அல்லாஹ் ரசூலை நாம் ஏற்றவர்களாக, கட்டுப்பட்டவர்களாக, அஞ்சியவர்களாக, ஐவேளை தொழுகையாளிகளாக, வணக்கசாலிகளாக, குர்ஆனுடைய போதனைகளை எடுத்து நடப்பவர்களாக, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பின்பற்றுபவர்களாக நாம் வாழ்கின்ற வரை அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு சோதனையும் தரமாட்டான். அப்படி சோதனைகள் ஏற்பட்டால் அந்த சோதனையிலிருந்து விடுபடச் செய்வான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கௌமை விடுபடச் செய்தது.
இதான் நமக்கு கிடைக்கிற படிப்பினைகள். அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏதாவது தப்பு தாண்டவங்களை நாம் ஈடுபட்டு கொண்டிருந்தோம் என்றால் வெகு சீக்கிரம் அந்த தப்புக்களிலிருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும். விலகிச் செல்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கருணை கடாட்சத்தை பெறுகிற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அத்தகைய நல்லோர்கள் கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.